நண்பர்களே, நான் இப்பொழுது பொஸ்னியாவில் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த பொஸ்னிய நாடு நாலா பக்கமும் மலைகளால் சூழப்பட்டு அழகுக்கு அழகு சேர்க்கிற ஒரு மிக அழகிய ஒரு சின்ன நாடு. இந்த நாடு எப்படி வந்தன்றதை பார்க்கறது தான் இந்த வீடியோட நோக்கம். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் மேலும் பல வீடியோக்களை தர இருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் இந்த பொஸ்னிய வரலாற்றுக்குள்ளே போவோம். பொஸ்னியா ஒரு யூகோஸ்லோவியாவுடைய நாடாக இருந்திருக்கிறது. இந்த பொஸ்னிய நாடு 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்னர் முழுக்க முழுக்க கிறிஸ்தவ மக்களை கொண்ட ஒரு நாடாக இருந்திருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் என்றால், ஒரு இறைவனை வணங்கக்கூடிய கிறிஸ்தவ கொள்கையிலே இருந்தவர்கள். அது மட்டுமல்லாது இஸ்லாமியர்களைப் போலவே 5 நேரம் தொழக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருந்ததாக வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. 14ஆம் நூற்றாண்டிலே ஒட்டமன் பேரரசர்கள் இந்த நாட்டை கைப்பற்றுவதற்காக வருகிறார்கள். ஒட்டமன் பேரரசை பொறுத்தவற்றிலே ஐரோப்பாவிலே அவர்களுடைய அகல கால் விரித்து பொஸ்னியாவுக்கும் அவர்கள் நுழைகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பல போர்கள் நடந்ததாக வரலாறுகளிலே காண கிடைப்பது குறைவாக இருந்தாலும், எது எப்படியோ 14ஆம் நூற்றாண்டிலே ஒட்டமன் எம்பையர் இந்த நாட்டை கைப்பற்றுவதற்கு மிகவும் இலகுவாக இருந்ததற்கான இன்னும் ஒரு காரணம், இங்கிருந்த அப்போதைய அரசர்கள் அல்லது மக்கள் போர் செய்வதற்கான ஆயத்தங்கள் இல்லாதது, போர் செய்வதற்கான வலிமைகள் இல்லாதது காரணமும் ஒட்டமன்கள் இந்த நாட்டை கைப்பற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பாக அமைந்திருந்ததை காணலாம். இந்த ஒட்டமன் எம்பையர்கள் இந்த நாட்டுக்கு வந்து 14ஆம் நூற்றாண்டுகளில் அவர்களுடைய கலாச்சாரங்களை புகுத்துறாங்க. அந்த கலாச்சாரம் எப்படின்னு சொன்னால், மக்கள் அதை கவரக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இஸ்லாமிய மதத்தை இவங்க போதிக்கிற நேரத்தில் அதை இலகுவாக அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம், இந்த மக்கள் ஓரிரை கொள்கையை பின்பற்றி கொண்டிருந்தாங்க, தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருந்தாங்க. இஸ்லாமிய மார்க்கத்திலையும் இதை போன்ற வணக்கங்கள் இருக்கிறதுனால இவர்கள் அப்படியே இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க. அது மட்டுமல்லாத இங்கிருந்த ஏற்கனவே கிறிஸ்தவ ஆலயங்கள் இருக்குதே, இவர்கள் சரியான முறையில் கிறிஸ்தவ மதத்தை போதிக்காததும் ஒரு காரணமாகவும் இருந்திருக்குது. ஒட்டமன் எம்பையர்களை பொறுத்தவரையில் அவங்க விவசாயம், விஞ்ஞானம், கல்வி போன்றவற்றில் அந்த நேரங்களில் முன்னேறி இருந்தாங்க. ஸோ அதுவும் இந்த மக்களுக்கு பிடிச்சிருந்து அப்படியே நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சம்பவம் இந்த 14ஆம் நூற்றாண்டுகளிலிருந்து வந்ததும் பிறகுதான் இந்த நாடு ஒரு முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடாக மாறுகிறது.
இந்த பொஸ்னிய நாடு ஐரோப்பாவின் மத்தியிலே இருக்கிற ஒரு நாடு. குறிப்பாக ஐரோப்பாவை பொறுத்த மட்டிலே ஸ்பெயின் தொடக்கம் ஆஸ்திரியா, ஹங்கேரி, கிரீஸ் போன்ற நகரங்களை ஒட்டமன் ஆட்சியாளர்கள் கைப்பற்றி வருகின்ற பொழுதுதான் இந்த மக்களும் இந்த இஸ்லாமிய விழுமியங்களுக்குள் அவர்களும் ஈர்க்கப்படுகிறார்கள். 91ஆம் ஆண்டு பொஸ்னியா தனிநாடாக பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய புரளுகள், இந்த நாடு தனிநாடாக இருக்கக்கூடாது என்று சேர்பியா விரும்பினத்தினால பொஸ்னியா மீது சேர்பிய படையெடுப்பு ஒன்று நடக்கிறது. இந்த படையெடுப்புக்கு எதிராக இங்குள்ள பொஸ்னிய இராணுவம், அநேகமாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள், நாட்டு குடிமக்கள் முஸ்லிம்கள், இவர்கள் எதிர்த்து போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சேர்பிய இராணுவம் நாலா பக்கமும் சூழ்ந்து பொஸ்னியாவில் இருக்கின்ற முதலாவது பொஸ்னியாவுக்கு எதிரான போராக இது இருந்தாலும் கூட அது நாளடைவிலே முஸ்லிம்களுக்கு எதிரான போராக மாறி கொத்து கொத்தாக முஸ்லிம்களை கொன்றவித்த வரலாறு மிகவும் கரைபடிந்த வரலாறாக பொஸ்னிய வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. இது நடந்தது 1992ஆம் ஆண்டுக்கும் 95ஆம் ஆண்டுக்கும் இடையிலே மிகப்பெரியதொரு இன அழிப்பை பொஸ்னியா எதிர்கொண்டது. சில பகுதிகள் முழுக்க முழுக்க சேர்பிய இராணுவத்தினால் சுற்றி வளைக்கப்பட்டு கொத்து கொத்தாக முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். பொஸ்னிய இராணுவம், அந்த இராணுவத்தில் இருந்த முஸ்லிம்கள் சரணடைய வேண்டும், ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று சேர்பிய இராணுவம் அவர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் அவர்கள் சரணடையவில்லை, தொடர்ந்து போராடினார்கள். அந்த போராட்டத்தின் விளைவாக சுமார் 30 வருடங்களுக்கு முன் இதே போன்றதொரு ஜூலை மிகப்பெரியதொரு சோகத்தை இந்த நாடு சந்தித்தது. ஆம், 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பொஸ்னிய முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அதில் 60,000க்கு மேற்பட்டவர்கள் பெண்களும் சிறுவர்களும் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்கே என்று தெரியாமலாக்கப்பட்டார்கள். இன்னும் லட்சக்கணக்கானவர்கள் இந்த நாட்டை விட்டே தப்பியோட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இருந்தும் இங்குள்ள பொஸ்னிய முஸ்லிம்கள் தொடர்ந்து இந்த சேர்பிய இராணுவத்தோடு 3 வருடங்களாக போராடினார்கள். இந்த போராட்டத்துக்கு மத்தியிலே கொல்லப்பட்ட உயிர்களும் விளைவிக்கப்பட்ட சேதங்களும் சொல்லொணாதவை. 30 வருடங்களுக்கு முன் இந்த மக்கள் மிகப்பெரியதொரு சோதனைக்குள்ளானது வரலாற்றிலே கரைபடிந்த ஒரு வரலாறாக, இரத்தம் சிந்தும் வரலாறாகவும் இரத்த கண்ணீர் சிந்தும் வரலாறாகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் ஐக்கிய நாடுகளின் சபை, ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை இந்த பகுதியிலே முகாமிட்டிருந்தது.
இவர்கள் இருக்க இந்த சேர்பிய இராணுவம் இந்த முஸ்லிம்களை கொண்டு குவித்தார்கள். இந்த பகுதி முஸ்லிம்கள் இந்த ஐநா படையிடம் கெஞ்சியது, காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியும் கூட இவர்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு துப்பில்லாதவர்களாக இந்த ஐநா இராணுவமும் இருந்திருக்கிறது. ஐநா பார்வையிலே இவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஜூலை 11ஆம் திகதி ச்ரெப்ரெனிகா என்ற முஸ்லிம் கிராமத்திலே 6 மணித்தியாலங்களுக்குள் 8400க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிகமானவர்கள் ஆண்கள். 600க்கும் மேற்பட்ட சித்திரவதை முகாம்கள் அந்த சித்திரவதை முகாம்களுக்குள் பெண்களும் சிறுவர்களும் ஆண்களும் கொண்டு செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 25,000க்கும் மேற்பட்ட பெண்கள் கற்பழிக்கப்பட்டு 15,000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு தந்தை யார் என்று தெரியாத 30 வயதுடைய பிள்ளைகள் இன்னமும் இந்த நாட்டிலே வாழ்கிறார்கள். இப்படி ஒரு அகோரம் இந்த பொஸ்னிய மக்களுக்கு நடந்ததை உலகம் மௌனித்து பார்த்து கொண்டிருந்தது. இந்த வரலாறு உண்மையிலேயே இந்த பொஸ்னிய நாடெங்கும் புதைக்கப்பட்டிருக்கும் உடல்கள் வெறும் உடல்கள் அல்ல, இவர்களின் உயிர் நாடிகள். 1995ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் திகதி இதே போன்ற ஒரு நாளிலே தான் இந்த உலகமும் உலக முஸ்லிம்களும் அழுதழுது இரத்த கண்ணீர் வடிக்கின்ற பொழுது சுமார் 6 மணித்தியாலங்களில் 8500க்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். ச்ரெப்ரெனிகா என்ற முழு முஸ்லிம் கிராமமும் அல்லோல கல்லோலப்பட்டு இரத்த கொதிப்புடன் அந்த ஆண்கள் இழுத்து வரப்பட்டு அநேகமானவர்கள் கொல்லப்பட்டதும் தான் உலகம் விழித்து கொண்டது. அதற்கு பிறகு நிறைய சம்பவங்கள் இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்தேறியது. தேடி தேடி கொன்றார்கள். எப்படி என்றால், ஒருவர் கூறுகின்றார், அவருடைய ஆசிரியர், அவர் முன்னுதாரணமாக அவருடைய வாழ்வியலை எடுத்துக்கொண்டவர். அந்த ஆசிரியர் ஒரு சேர்பிய இனத்தவர். இந்த சித்திரவதை முகாமுக்குள் அந்த வாலிபர் கொண்டு செல்லப்பட்ட பொழுது அந்த ஆசிரியர் அங்கே வதை முகாமிலே, சித்திரவதை முகாமிலே சித்திரவதை செய்யக்கூடிய மேற்பார்வையாளராக அந்த ஆசிரியர் இருந்திருக்கு. ஆகவே அந்த சித்திரவதை முகாமிலே அந்த ஆசிரியர் இருந்து கொண்டு சக முஸ்லிம்களை சித்திரவதை செய்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் அந்த மாணவரையும் சித்திரவதை செய்ததை அந்த வரலாற்றின் மூலமாக அவர் பதிவு செய்தார். இப்படி இனத்துக்கு இனம் சேர்பியர்கள், சேர்பிய இராணுவம் எப்படி முஸ்லிம்களை கொண்டு குவிப்பதற்காக இராணுவ ரீதியாக போராட்டங்களையும் போர்களையும் செய்து கொண்டிருந்தார்களோ, இங்கு வாழ்ந்த சேர்பியர்களும் முஸ்லிம்களுக்காக திரும்பிக் கொண்டார்கள். சேர்பிய இராணுவத்தினர்களோடு சேர்ந்து காட்டிக் கொடுத்து காட்டிக் கொடுத்து தேடி தேடி முஸ்லிம்களை கொன்று குவித்த ஒரு கசப்பான வரலாறு இந்த பொஸ்னியாவுக்கு இருக்கிறது. இப்பொழுதும் கூட இந்த பொஸ்னியா ஒரு முஸ்லிம் நாடாக வளர விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திலே இணைவதற்காக எல்லா தகுதியும் இந்த நாட்டுக்கு இருந்தும் ஐரோப்பிய ஒன்றியத்திலே இன்னும் இணைக்க விடாமல் இந்த நாடு தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சில நேரம் அதற்குரிய அப்ளிகேஷன்கள் போடப்பட்டிருக்கிறது. சுமார் 2030 அளவிலே ஐரோப்பிய யூனியனோடு இந்த நாடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் ஐரோப்பாவின் மத்தியிலே அமைந்திருக்கின்ற இந்த பொஸ்னியா நகரம் இஸ்லாம் வளர்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. இது ஒரு இஸ்லாமிய நாடாக ஆகிவிடக்கூடாது என்று கச்சிதமாக இப்பொழுதும் வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே எந்த நாட்டிலும் இல்லாதவாறு 3 ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு நாடாக இந்த பொஸ்னியா இருக்கிறது. ஒரு முஸ்லிம் இனத்தவர், ஒரு குரோஷிய இனத்தவர், ஒரு சேர்பிய இனத்தவர் ஜனாதிபதியாக இருக்கின்ற ஒரே நாடு பொஸ்னியா தான். ஒவ்வொரு ஜனாதிபதியும் சுமார் 8 மாதங்கள் பதவியிலிருந்து அந்த ஆட்சி சுழற்சி முறையிலே பதவியை வைத்துக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் இந்த நாட்டிலே சுமார் 60 வீதமானவர்கள் முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள், 15 வீதமான குரோஷியர்கள் வாழ்கிறார்கள், மிகுதியுள்ளவர்கள் சேர்பியர்கள் வாழ்ந்தாலும் கூட இந்த நாடு இன்னும் ஏதோ ஒரு பயத்தின்பால் இருப்பதை அவர்களுடைய முகங்களும் செயல்களும் அவர்களுடைய உள்ளங்களும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அண்மையில் கூட சேர்பிய அரசாங்கம் இந்த நாட்டின் மீது ஒரு கண் வைத்திருக்கின்ற ஒரு பார்வையை அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த நாடு திரும்பவும் சேர்பியாவுடன் சேர வேண்டும் என்ற அவர்களுடைய ஆசைப்பாட்டை தெரிவித்திருந்தார்கள். அந்த பயம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது, அப்படி ஒரு நிலைமை இங்குள்ள முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடாது. இந்த நாடு முஸ்லிம் நாடாக இல்லாவிட்டாலும் இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம்களை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் பொஸ்னியாவிலிருந்து உங்களோடு நான் ஹிஷாம்.